இத்தலம் ஒரு பஞ்ச பைரவ தலம் என்ற சிறப்பை பெற்றது. மகா மண்டபத்தில் மேற்கு நோக்கி 4 பைரவ மூர்த்திகளும் வடக்கு நோக்கி ஒரு பைரவ மூர்த்தியும் சுயம்புவாக அமைந்த திருக்கோலத்தை நாம் தரிசிக்கலாம். பைரவ மூர்த்தி வழிபாடு மிகவும் சிறப்புடையதாகும். பசுபதீஸ்வரர் கோவிலில் மங்களாம்பிகை அம்மனை பிரதிஷ்டை செய்யும் போது ஹோமத்திலிருந்து பஞ்ச பைரவர் வெளிப்பட்டு உள்ளார். அவர்களையும் பிரதிஷ்டை செய்து ஆதாரணைகள் செய்தால் பித்ரு சாபம் நீங்க பெறும் என்று அசரீரியாக ஒலித்தது. அதன்படி 8 திருநாமங்கள் 5 உருவங்களாக வெளிவந்த பஞ்ச பைரவரும் அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டனர். பஞ்ச பைரவரை வழிபட்டதன் மூலம் தசரத மன்னரின் பித்ரு சாபம் நீங்கியது. எனவே இத்தலம் பித்ரு சாபம் நிவர்த்தி தலமாக விளங்குகிறது. சூலமும் கத்தியும் சவுக்கும் கயிறும் தண்டமும் கைகளில் கொண்டவரும் ஆதி மூலமானவரும் சாம்பல் பூசிய கரிய திருமேனி கொண்டவரும் தேவர்களும் முதன்மையானவரும் அழிவில்லாதவரும் நோய் போன்ற துன்பங்களுக்கு சிறந்த தாண்டவங்களை விரும்பி ஆடுபவராகிய யமை ஆளும் பஞ்ச பைரவரை போற்றுகிறேன். மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி நாளில் பஞ்ச பைரவரை வழிபாடு செய்தால் சத்துருக்கள் பகை நீங்க பெறுவர். குழந்தை பேறு வேண்டுவோருக்கு மக்கள் பேறு கிடைக்கும். யமபயம், கடன் தொல்லை ஆகியவை நீங்கி நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். திருமணத்தடை அகலும். நினைத்த காரியம் கைகூடும். பில்லி சூனிய ஏவல்கள் நீங்கும். தீராத நோய்கள் குணமாகும். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி நாளில் காலை 10 மணி முதல் பஞ்ச பைரவருக்கு சிறப்பு ஹோம அபிஷேக ஆதாரணைகள் நடைபெறுகின்றன. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு தோஷ பரிகாரம் செய்து வருகின்றனர். மேலும் ஒவ்வொரு அமாவாசை, பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் முக்கிய பண்டிகை காலங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. திருவாரூர் மாவட்டம் வலங்கைமானிலிருந்து கோவிந்தக்குடி வழியாக ஆவூர் செல்லலாம். கும்பகோணத்தில் இருந்து நகர பேருந்துகள் இவ்வழியாக செல்கின்றன. அருள்மிகு பசுபதீஸ்வரர் திருக்கோவில், ஆவூர், திருவாரூர் மாவட்டம்.